பணம் கிடைக்கக்கூடிய அல்லது கடன் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம். உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி நீங்கள் வீட்டை கட்டுறீங்க இல்லை கோட்டையை கட்டுறீங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் செய்கின்ற இடங்களில் இருந்து வந்த மிக கடுமையான மன அழுத்தமான சூழ்நிலைகள் குறையும். கொஞ்சம் அப்படியே ஒரு இலகுவாக பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட்டில் வேலை செய்யக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள் கிட்டும். இந்த திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி, எல்லாருக்கும் இல்லை, நல்லா புரிஞ்சு, திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி சின்ன சின்னதாக அப்பப்போ இந்த காசு கிடைக்கிறது, ஏதாவது ஒரு நல்ல செய்திகள் வந்து சேர்றது, இல்லை ஒரு சிலருக்கு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு நல்ல ஒரு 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 நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு சில நன்மைகள் எதிர்பாராமல், நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, திடீர்னு அது நல்லது நடக்கும். அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், உறவுகள் ரீதியாக இருக்கலாம், நட்பு ரீதியாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கலாம். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் சார்ந்து சில நன்மைகள் நடைபெறுவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைக்கணும். ஒருவேளை 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா செலவுகள் அதிகமாயிட்டு அது தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்க வச்சிரும், பார்த்துங்க. அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள், இந்த லோன்ஸ் கடன் தொந்தரவுகள் படபட படபடன்னு அதிகரிச்சிரும். ஆக இந்த கடன் தொந்தரவுகள்லாம் மிக அதிகமாக ஏற்படக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக 6ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் கடன் தொந்தரவின் அளவு மிக அதிகமாக இருக்கும். அதை கூடுமான வரையிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும்ங்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியம். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சித்திரை மாதத்திற்கான பலாபலன்கள். சித்திரை மாதம்ங்கிறதே ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடத்தின் நாயகன் உயிர்களெல்லாம் உயிர்ப்பு தன்மையோடு இருப்பதற்கான காரண கிரகம் ஆத்ம காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்ச வலு பெறுகின்ற காலகட்டம். உச்ச வலு பெறுவார். ஆமாங்க, மேஷ ராசியில் 30லிருந்து 31 நாட்கள் உச்ச வலு பெற்று நகருவார். இதுதான் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த சித்திரை மாதம் உங்களுடைய ஜென்ம ராசி கோச்சாரத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு 10%. அதற்கு மேலே அதற்கு பெரிதாக பலம் இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும். ஏன்னா கோச்சாரத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு பலனையும் கோச்சாரம் உருவாக்காது அல்லது அழிக்காது அல்லது தடை செய்யாது.
அப்போ என்னங்க பண்ணும் கோச்சாரம்? ஜாதகப்படி நடக்கின்ற பலன்களின் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும், அவ்வளவுதானே தவிர பலன்கள் உருவாவதை தடுக்காது, இல்லாததை இருப்பதை அழிக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ இதோடைய பலம் அதிகபட்சம் 5-10%, அதுக்கு மேலே இதற்கு பலம் கிடையாது கோச்சாரத்துக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு பலன்களை உள்ள சொல்லும் போதும் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க, இந்த பலன்னு சொல்லிட்டு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு நான் ஒரு தசாபுக்தி அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் அது 10% மேலே நல்லா பலமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் சித்திரை மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களை, துலாமை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லுவேன். பெரிதாக ஏற்றம் சூப்பர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு பெரிய நற்பலன்களை தருகின்ற அமைப்புகள் இந்த மாதம் இல்லை. 1-2 விஷயங்கள் நன்மை உண்டு, அதை முதல்ல பார்த்துருவோம். முதல் அமைப்பாக சரிவர வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல அப்படிங்க, சூப்பரான வேலைன்னு சொல்ல முடியாது, வேலை கிடைக்கும். அந்த மாதிரி வேலை இல்லாத நண்பர்கள் வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம். அப்படியே உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உங்களுக்கு எப்படி சொல்லுதுங்க, அந்த வேலை வாய்ப்புகள் நல்ல முறையில் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அதி உன்னத மாதம் இந்த மாதம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்க் லோன்ஸ் கிடைக்கும், இல்லை கந்து வட்டிக்கு காசு கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அது கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பணம் கிடைக்கக்கூடிய அல்லது கடன் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம். உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி நீங்கள் வீட்டை கட்டுறீங்க இல்லை கோட்டையை கட்டுறீங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் செய்கின்ற இடங்களில் இருந்து வந்த மிக கடுமையான மன அழுத்தமான சூழ்நிலைகள் குறையும். கொஞ்சம் அப்படியே ஒரு இலகுவாக பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட்டில் வேலை செய்யக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள் கிட்டும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்பு சார்ந்த அமைப்புகளும் அந்த சூழலும் நன்றாக இருக்குங்கிறது தான் லாஜிக், எந்த தசாபுக்தி நடந்தாலும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட வாய்ப்புகளை யாராச்சும் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் அந்த வெளியிட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் 12ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற அதி உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி, எல்லாருக்கும் இல்லை, நல்லா புரிஞ்சு, திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி சின்ன சின்னதாக அப்பப்போ இந்த காசு கிடைக்கிறது, ஏதாவது ஒரு நல்ல செய்திகள் வந்து சேர்றது, இல்லை ஒரு சிலருக்கு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு நல்ல ஒரு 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 நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு சில நன்மைகள் எதிர்பாராமல் நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, திடீர்னு அது நல்லது நடக்கும். அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், உறவுகள் ரீதியாக இருக்கலாம், நட்பு ரீதியாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கலாம். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் சார்ந்து சில நன்மைகள் நடைபெறுவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சொல்கிற அளவுக்கு பெரிதாக வேறு எதுவும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இடங்கள் தான் நிறைய உண்டு. அதை இப்போ ஒன் பை ஒன் பார்த்துருவோம். முதல் அமைப்பாக செலவுகள் நண்பர்களே, கண்ணா பின்னான்னு செலவாகும் எக்கச்சக்கமாக. ஏன்னா 6இல் அமர்ந்து 8க்கு அதிபதியாகி சுக்கிரன் 12 தொடர்பு கொள்கிறார். இது சொல்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் செலவுகளை தான் அதிகரிக்க செய்யும். அப்போது எதை பண்ணாலுமே ஒரு கட்டுக்குள்ளே ஒரு லெவலுக்குள்ளே பண்ணணுங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணுங்கிறது வெரி இம்பார்ட்டண்ட். இல்லைனா வீண் செலவுகள் அதிகரித்து தேவையில்லாத பொருளாதார நெருக்கடிகளுக்குள்ளாக மாட்டிக்கொள்வீர்கள்ங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்ன செய்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். அது தேவையில்லாத நெருக்கடிகளை, பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அப்போது தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைக்கணும். ஒருவேளை 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா செலவுகள் அதிகமாயிட்டு அது தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்க வச்சிரும், பார்த்துங்க. அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள், இந்த லோன்ஸ் கடன் தொந்தரவுகள் படபட படபடன்னு அதிகரிச்சிரும்.
ஆக இந்த கடன் தொந்தரவுகள்லாம் மிக அதிகமாக ஏற்படக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக 6ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் கடன் தொந்தரவின் அளவு மிக அதிகமாக இருக்கும். அதை கூடுமான வரையிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும்ங்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஹெல்த்துங்க, ஏதாச்சும் ஒரு தொந்தரவு உடல்நிலையில் வந்துக்கிட்டும் போய்கிட்டுமே இருக்கும், தடுக்கவே முடியாது. வந்தால் அது கொஞ்சம் செலவுகளை அதிகப்படுத்தி விட்டும் போயிடும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் செலவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் செலவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியமானதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. கடனை ஏற்படுத்தி எதுவும் பெருசாக பண்ணாதீங்க. ஏன்னா 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ, திரும்பவும் சொல்கிறேன், தசாபுக்தி நடந்ததுன்னா நீடித்த கடனில் மாட்ட விடும். பார்த்துருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக ஹெல்த்லைங்க ஏதாவது ஒன்று தொந்தரவு ஏற்கனவே சொன்ன மாதிரி விட்டகுறை தொட்டகுறையாக வந்துக்கிட்டும் போயின்னு தான் இருக்கும். உடல்நிலையிலையும் கவனமாக இருக்கணுங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ஓவராலாகவே 6, 8, 12 இந்த 3ல் எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் வீண் செலவுகள், தேவையில்லாத கடன் தொந்தரவுகள், உடல்நிலை தொந்தரவுகள் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணும் இந்த மாதம். அப்போது நீங்கள் கொஞ்சம் நிதானித்து கவனித்து எந்த ஒரு விஷயத்தையும் நகர்த்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கவனமாக மனதில் பதிய வச்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் 6, 8 தொடர்பு தாங்க. தொழில் பண்ணும்போது திடீர்னு அகலக்கால் வைக்கிறது. தொழில் நல்லா போயிட்டே இருக்கும், அவர் சொல்கிறாருன்னு சொல்லி திடீர்னு டைஅப் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு தொழிலை டைஅப் பண்ணி அதுக்கு ஒரு 10 லட்சம் கடன் வாங்கி முதலீடு போட்டு மாட்டிக்கிடுவீங்க. அந்த மாதிரி இந்த தொழில் விரிவாக்கம், தொழில் பெரும்பாடு செய்கிறது இதெல்லாம் வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் தொழிலை நான் பெரிதுபடுத்துகிறேன் சொல்லிட்டு போயிட்டு மாட்டிக்கிடக்கூடாது. ஏன்னா தொழில் அமைப்புகளால் பாதிப்புகளை ஏற்படுத்தும் காலமாக இந்த காலம் அமையுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி யோசிக்காமல் போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா பிரச்சனையில் விழுந்துருவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் தொழில் அமைப்புகளில் நிதானம் தேவை அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த கொடுக்கல் வாங்கல்களில் கவனமாக இருங்க. நீங்கள் யாருக்காவது கொடுத்தாலும் வராது, வாங்கினாலும் திரும்ப கொடுக்க முடியாது. இந்த மாதம் சுற்றி சுற்றி இந்த பணம், ஆரோக்கியம், இது ரெண்டு தாங்க. இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இதை தான் இழுத்து இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இது ரெண்டுத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்க. எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.